அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக வரப்போகிறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வந்து நேத்திலிருந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தேசிய ஊடகங்கள், தேசிய பத்திரிகைகள்லாம் ஒரே மாதிரியான கருத்து கணிப்புகள். அதை ஒரு ஊடகம் வந்து மோடி தான் பிரதமராக வரப்போறாரு, இல்லை இன்னொரு ஊடகம் காங்கிரஸ் தான் வரப்போறாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பு இல்லாமல் அனைத்து ஊடகங்களும் மோடி தான் மீண்டும் பிரதமராக வரப்போறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. நாளை தேர்தல் முடிவு, நாளை தான் ரிசல்ட்டு. இதற்குண்டான கருத்து கணிப்பு தொடர்ந்து இன்று காலையிலிருந்தே அதிகமான கருத்து கணிப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா மோடி பிரதமராக வருவதுங்கிறது மாற்று கருத்துக்கு இடமில்லை. அவர் தான் வந்து 350 இடங்களுக்கு மேலாக 405 இடங்களை அவர் வெற்றி பெற போகிறாங்க. மீண்டும் மோடி தான் பிரதமராக வரப்போகிறார் அப்படிங்கிற தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் புள்ளி விவரங்கள் சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா 2 முறை ஏற்கனவே பிரதமராக இருந்த மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வெற்றி பெற்று பிரதமராக ஆனால், ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஏற்கனவே 2 முறை பிரதமராக இருந்து மூன்றாவது முறையாகவும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருந்தார். அதே போல பாஜகவும் மீண்டும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்துவிட்டால் அந்த ஒரு கணக்கு வந்து ஈக்குவலாகும். 3 முறை நம்மளும் பிரதமராக இருந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கணக்கு வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது பிரதமர் மோடி அவர்களுக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பும் இருக்கிறது. அதே போல் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் திமுக வந்து 35லேருந்து 36 இடங்களில் சாலிடாக அவங்க வெளில போகிறாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பு இருக்குது. இதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட திமுகவுக்கு அடுத்தபடியாக வாக்கு சதவீதத்தை வந்து பெற போகிறாங்க. அந்த தொகுதியில் வெல்றது கிடையாது, வாக்கு சதவீதத்தை வந்து நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட திமுகவுக்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி வரப்போகுது அப்படிங்கிற சர்வே ரிப்போர்ட்டும் சொல்லுது. அதே போல் அதிமுக வந்து இந்த தேர்தலில் மூன்றாவது இடத்திற்கு போகுதா இல்லை நான்காவது இடத்திற்கு போகுதாங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஏன்னா இரண்டாவது இடத்துக்கு நாம் தமிழர் கட்சி வந்தாக்கா மூன்றாவது இடத்துக்கு பாஜக வரும், இல்லை பாஜக இரண்டாவது இடத்திற்கு வந்தால் நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துக்கு வரும். அப்போ யார் ரெண்டாவது வந்தாலும் யார் மூன்றாவது வந்தாலும் அடுத்தபடியாக நான்காவதாக வருவது அதிமுக தான் அப்படிங்கிற கருத்து கணிப்பு தான் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. மீண்டும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆள தயாராகி கொண்டிருக்கிறார். அதற்கான தேசிய அளவில் கருத்து கணிப்புகளும் தேசிய அளவில் ஆலோசனை கூட்டங்களும் பாஜக மத்தியில் நடந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் ஓபிஎஸ் வந்து ஜெயிக்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற கருத்து கணிப்பு. தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாஜகவின் ஆதரவாளர் சரத்குமார் அவர்கள், அவருடைய மனைவி ராதிகா சரத்குமார் அவர்கள் வெற்றி பெறணுங்கிறதுனால கோயிலில் வந்து அங்க பிரதர்சனம் பண்ணார் காலையில். அதே போல் ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிகாலையிலே கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டாரு. செய்தியாளர் மத்தியில் ஒரு கருத்து தெரிவித்தார். அதிமுக இன்று பிளவுபட்டிருக்குது, நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா அதிமுகவை கைப்பற்றுவீங்களா, உங்கள் தலைமைகளை அதிமுக வருமானு ஒரு செய்தியாளர் கேட்குறாரு. அது வந்து கடவுள் தான் முடிவு பண்ணுவாருங்க, அதற்கு ஒரு நல்ல செய்தி வரும், பொறுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாலிடாக சொல்லிட்டு போயிட்டாரு.
அதே போல் பார்த்தீங்கன்னா தேமுதிகவுடைய கட்சியினுடைய வேட்பாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் இன்று காலையே வந்து விஜயகாந்தனுடைய நினைவிடத்தில் அவரை வணங்கி விட்டு அவருடைய தொகுதியை வேட்பாளராக நின்ற தொகுதிக்கு விருதுநகருக்கு சென்று விட்டார். இப்படி எல்லோரும் பரபரப்பை கிளப்பியிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அவரவர்கள் சாமி கும்பிட்டு ஒரு பரபரப்பான ஒரு டென்ஷனான தேர்தலாக அவர்களுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து மீண்டும் பிரதமராக மோடி தான் வர போறார் அப்படிங்கிற கருத்து கணிப்பு வந்து அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியெல்லாம் பார்க்கிற போது மோடி தான் பிரதமர் அப்படிங்கிறது இப்பவே வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரியான இருக்கிறது. இது வந்து இப்போ செய்யலைங்க, இது 2-3 மாதத்துக்கு முன்பாகவே இது வந்து மிகப்பெரிய ஒரு சதி வேலை நடந்திருக்குது, திட்டமிட்டிருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ ஊடகங்களும் அனைத்து ஊடகங்களும் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் மக்கள் யாருக்காக வாக்களித்திருக்கிறார்கள், யாருக்காக தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள் என்று நாளை ஜூன் 4ஆம் தேதி நமக்கு தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும். மீண்டும் பிரதமராக மோடி தான் வர இருக்கிறாரா அப்படிங்கிறது நாளை பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.